வணக்கம். டூத் பேஸ்டில் இருக்கும் இந்த ரகசியம். ஆதி காலத்தில் வேப்பங்குச்சியில் ஆலங்குச்சியில் பல் விளக்குன நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கல்லையும் நர நரன்னு மென்று சாப்பிட்டாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. காலையில் எழுந்ததும் நம்மில் பெரும்பாலானவர்கள் முழிப்பது டூத் பேஸ்ட்டுகளின் முகத்தில்தான். அத்தகைய டூத் பேஸ்ட்டுகளை வாங்கும்போது நிறம் இருந்தால் சுவை இல்லை, சுவை இருந்தால் மனம் இல்லை என்ற ரேஞ்சில் வாங்காமல் அதன் உண்மையான பலன்களை தெரிந்து கொண்டு வாங்குவது உத்தமம். விளம்பரங்களை மட்டும் பார்த்துவிட்டு அதை அப்படியே கடையில் வாங்கும் நண்பர்கள் அவர்கள் இந்த உபயோகமான தகவலை தயவு செய்து பின்பற்றலாம். பட்டையா கலர் கோடு. நாம் வாங்குகிற டூத் பேஸ்டில் கீழே பட்டையா கலர் கோடு ஒன்று இருக்கும். அந்த கோடுகள் பச்சை, ப்ளூ, சிவப்பு, கருப்பு போன்ற கலர்களில்தான் இருக்கும். கலர்களின் அர்த்தம் என்னவென்றால், பச்சை இயற்கை, ப்ளூ இயற்கை மருத்துவ குணம், சிவப்பு இயற்கை ரசாயன கலவை, கருப்பு சுத்தமான ரசாயன கலவை. கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. இனிமேலாவது டூத்பேஸ்ட் வாங்கும்போது உங்களுக்கு தேவையானதை பார்த்து வாங்குங்கள். பெரும்பாலும் ப்ளூவும் பச்சையும் தான் சரியான தேர்வாக இருக்க முடியும் என்கிறார்கள் வல்லுநர்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.